சொன்னார், குறிப்பிட்ட இந்த மலையின் கீழ் மோசேயை மட்டும் கூப்பிடலங்க, எல்லாரும் வாங்கினார். உங்க எல்லாரும் கூட நான் பேசணும்னு கர்த்தர் சொன்னார். ஜனங்கள் இடிமுழக்க சத்தத்தை கேட்டபோது பயந்தார்கள், தூரம் கொண்டார்கள், விலகி நின்றார்கள், தூரம் போனார்கள். மனித பாவம் தேவனை நெருங்க விடுவதில்லை, மனிதனை தூரமாய் நிற்க வைக்கிறது. ஒருத்தர் மட்டும்தாங்க அந்த மலைக்கிட்ட போனாரு, அவர்தான் மோசே. உடனே பைபிள் சொல்லியது, ஒரு சிநேகிதன் கிட்ட பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு கூட பேசினார். வா, ஒரு ஆவடியில் ஒரு 100 பேர் சிருஷ்டிகர் பேசுகிற சத்தம் கேட்டு நடந்து அதனுடைய பங்குகளில் எழும்புகிற சிலர் இந்த சர்ச்சில் இந்த 7 வாரத்துக்கு பின்னாடி எழும்புவாங்க நம்புகிறேன். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? Everyone drew away from the mountain. அவர் இடி முழக்கத்தோடு பேசத் தொடங்கிய போது பயந்த ஜனங்கள் தேவனை விட்டு தூரம் விலகி நின்றார்கள். மோசே கிட்ட போனான். ஆமேன் சொல்ல மாட்டீங்களாங்க? இன்னைக்கு சொல்றேங்க, நீங்களும் நானும் தூரம் நிற்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்கள் பாவத்தை மன்னிக்க கால்வரியில் வந்த ரத்தம் சிந்தி உங்களை நீதிமான்களாய் மாற்றி உங்க பொசிஷன்ல சன்ஷிப்பை கொடுத்து பிள்ளையாக, சிநேகிதனாக, தீர்க்கதரிசிகளாக கர்த்தர் உங்களை வைத்திருக்க ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? நீங்க கிட்ட வந்தீங்கன்னா சிநேகிதனை போல கர்த்தர் உங்க கூட பேசுவார். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா?